லண்டன்லேருந்து கிளம்பும்போது this very same aircraft technical glitch ஆகி 9 ஹவர்ஸ் வந்து அவங்க அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏர்போர்ட் அத்தாரிட்டி சொன்னதால வந்து 300 பேசஞ்சர்ஸ் வந்து மிராக்குலஸ்லி எஸ்கேப். TATA வந்து என்ன இனிஷியல் என்ன பண்ணியிருக்காங்க, 1 crore per person who has டைடுன்னு சொல்லிட்டு அவங்க அனௌன்ஸ்டு. எந்த என்கொயரியும் நாங்கள் வந்து கோஆபரேட் பண்றோம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. 5 மினிட்ஸ்லயே வந்து கிராஷ் ஆயிடுது அப்படின்னும் போது CEO of Air India has got a lot to answer. ஏன்னா அந்த காஸ்ட் கட்டிங்னு சொல்லிட்டு ஏதாவது முக்கியமான கிரிட்டிக்கல் எக்யூப்மெண்ட் வாங்கி தராமல் விட்டுட்டாங்களா, நிறைய இருக்கும். என்னன்னாக்கா குவாலிட்டி சர்வீஸுக்கு வந்து பேர் போன TATA வே இந்த லட்சணத்துல இருந்ததுன்னா we can very well imagine other thing.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித் துடிப்பு.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு மறுபடியும் மகேஷ் அவர்கள் வந்திருக்கிறார். இப்போ நியூஸ்ல பார்த்துருப்பீங்க, Dreamliner Air India flight to London வந்து திடீர்னு கிராஷ் ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட காலமாயிட்டாங்க, எக்ஸப்ட் ஒருத்தரை தவிர. ஸோ காரணங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு பற்றி ஆராயறது தான் நம்மளோட இந்த பதிவை பற்றி. ப்ளஸ் அஃப்கோர்ஸ் உயிரிழந்த அனைவருக்கும் நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். வாடி வதங்கும் அவங்களோட குடும்பத்தினருக்கு நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். சொல்லுங்க மகேஷ். ஸோ உங்களோட இது what you think, இந்த ட்ரீம்லைனர் கிராஷ் வந்து எப்படி நடந்திருக்கும், என்ன பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
வணக்கம் சுவாமி. உங்களோட சேர்ந்து நானும் வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப ட்ராஜிக் நியூஸ் இது. இது மாதிரி ஆனல்ஸ் ஆஃப் இந்தியா வந்து இவ்வளோ பெரிய ட்ராஜிக் ஆக்சிடென்ட், ஏர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கான்றது வந்து தெரியல. 42 பேரில் ஒருத்தர் escaped miraculously. So 230 passengers plus 10 crew plus 2 pilots, அதில் ஒருத்தர் மிராக்குலஸ்லி எஸ்கேப் ஆயிருக்காரு. ப்ளஸ் அந்த ஒரு இடத்துல மோதினதால அனதர் 18, மொத்தம் 260 பேர் டைடுன்னு சொல்லி அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சென்ஸ் போயிங் 767 ட்ரீம் லைனர் 2009லேருந்து இது வந்து கமிஷன் ஆயிருக்கு போல இருக்கு.
ஓ
ஸோ 15 இயர்ஸாக வந்து ஃப்ளைங்கில் இருக்கிற ஒரு ஏர்கிராஃப்ட்டு. இதில் என்னன்னாக்கா டெல்லி அகமதாபாத் லண்டன் ரூட்டு. இது வந்து ஏற்கனவே வந்து அது லண்டன்லேருந்து வந்திருக்கு. டெல்லி டு அகமதாபாத், அங்கேருந்து கிளம்பும்போது தான் அந்த ஆக்சிடென்ட்டு. இது என்னன்னாக்கா ட்ராஜடியில் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா ஒரு family of 5, husband wife plus 3 children, அது ஒரு ஃபேமிலி. அப்புறம் வந்து மிஸ்டர் விஜய் ரூபானின்னு சொல்லிட்டு ex chief minister of Gujarat, our wifi கூட்டு வந்து லண்டன் போகிறார் போவோம் 6 மந்த்ஸ்க்கு அப்புறம்.
ம்
அவர் he also unfortunately Tide அந்த ஆக்சிடென்ட்ல. இந்த பர்டிகுலர் ஏர்கிராஃப்ட் வந்து 2024லேயே வந்து ஜூன் மாதம் 21 அன்னைக்குன்னு சொல்கிறாங்க. எனவே லண்டன்லேருந்து கிளம்பும்போது this very same aircraft technical glitch ஆகி 9 ஹவர்ஸ் வந்து அவங்க அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கிளியர் பண்ணல அந்த ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் லண்டனில் ஹீத்ரோ ஏர்போர்ட்டில். அவங்க அதை ஹோல்ட் பண்ணி அப்புறம் அந்த இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வேறு ஏர்கிராஃப்ட் 9 ஹவர்ஸ் டிலே ஆகிட்டு இன்னொரு ஏர்கிராஃப்டில் வந்து சப்ஸ்டியூட் அரேஞ்ச் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க 300 பேசஞ்சர்ஸோட. அப்போவும் வந்து இது மாதிரி வந்து ஒரு இஷ்யூ டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஆகிட்டு அது வந்து அந்த அவங்க ஸ்டபர்னாக வந்து லண்டன் ஏர்போர்ட் அத்தாரிட்டி சொன்னதால வந்து 300 பேசஞ்சர்ஸ் வந்து மிராக்குலஸ்லி எஸ்கேப்டு. இல்லாட்டி அன்றைக்கே கூட ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்கலாம். அப்புறம் இது என்ன பேசிக் ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னாக்க, 825 ஃபீட் மேலே ஏறிட்டு அதுக்கப்புறம் யூஸ்வலாக நம்ம வந்து ஏர்கிராஃப்ட் நமக்கு தெரியும், வித்தின் ஒரு செவரல் மினிட்ஸில் வந்து it will reach 25,000 to 30,000 feet height gain பண்ணிடும். அது because of thrust. இனிஷியலாக ப்ரொபல்ஷன் இருக்கும், அப்புறம் த்ரஸ்ட் இருக்கும் அந்த ஹைட்டு கெயின் பண்ணுறதுக்கு. அது பண்ணாமல் 825 ஃபீட் வரும்போதே அந்த கேப்டன் சபர்வால்னு சொல்லிட்டு அவருக்கு 8500 flying hours experience இருக்குது. ப்ளஸ் அவரோட கோ பைலட் கிளைவ் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு 1500. ஸோ கியூமுலேட்டிவாக பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ஃப்ளையிங் ஹவர்ஸ் ரெண்டு பேரும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கு. ஸோ அவங்க ஒன்றும் they were not rookies. And dream லைனர்ன்றது வந்து ரொம்ப ஃபுல்லி ஆட்டோமேட்டடு, ரொம்ப நல்ல automate computer driven aircraft அது. அதில் வந்து எந்த இஷ்யூவும் அப்போதைக்கு இல்லை. ஸோ எக்ஸ்பீரியன்ஸோ அந்த ஏர்கிராஃப்ட் வரைக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாது. அவருக்கு கிளம்பும்போது 5 மினிட்ஸ்லேயே அவர் சொல்லியிருக்காரு, இது மாதிரி மேடேன்னு சொல்லிட்டு அந்த டிஸ்ட்ரெஸ் சிக்னல் கொடுத்துருக்காரு. இம்மீடியட்டாக வந்து பிளேன் வந்து ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் கிராஷ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஏர்கிராஃப்டில் வந்து லண்டன் போயிட்டு திரும்பி வர வரைக்கும் இருக்கிற ஒரு ஏவியேஷன் டர்பைன் ஃபியூவல்னு சொல்லி ஏடிஎஃப் அந்த லோடு வந்து 1.3 lakhs to 1.5 lakh litres வந்து ஃபியூவல் இருந்திருக்கு. ஸோ அது வந்து அந்த வெயிட்லாம் சேர்ந்து தாங்காமல் it has crashed. அப்புறம் வந்து இந்த பர்டிகுலர் ஏர்கிராஃப்ட்டுக்கு வந்து ஏர் ஒர்த்தினஸ் சரி கிடையாது, நீங்கள் வந்து எக்ஸ்பயர் ஆன எமர்ஜென்சி எக்யூப்மெண்ட்லாம் வச்சு இது பண்ணுறீங்க, அப்புறம் வந்து சீட் பெல்ட்லாம் எதுவும் சரி கிடையாது, இதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து deputy director of air worthiness வந்து அந்த சிடிஓ எஸ்கே தாஸ் அப்படின்றவர்கிட்ட வந்து ஆல்ரெடி 2 ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இம்மீடியட்டாக நீங்கள் வந்து இந்த ஏர்கிராஃப்டை வந்து எக்யூப்மெண்ட் வச்சு எமர்ஜென்சி எக்யூப்மெண்ட்டும் நீங்கள் வந்து ரெடி பண்ணிட்டாக்கும் நீங்கள் ஓட்டணும், ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை வந்து they have disregarded that. So அது ஒரு இஷ்யூ இருந்திருக்கு. ஸோ இது இந்த ஏர்கிராஃப்ட் ஏற்கனவே வந்து இப்போ ஜூன் மாதம் ஒரு ப்ராப்ளம் இருந்து மீண்டு வந்ததுன்றது ஒன்று. அப்புறம் அது வந்து ஏர் ஒர்த்தினஸ் டெப்டி டைரக்டர் வந்து he has done his part in this particular சாகால வந்து அவர் வந்து சவுண்ட் அவுட் பண்ணிட்டார். இல்லை நீங்கள் வந்து இதில் எமர்ஜென்சி எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாம் ரெடி பண்ணணும், சீட் பெல்ட்லாம் ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் பண்ணியிருக்காரு. அப்புறம் இந்த சீஃப் டெக்னிக்கல் ஆஃபீஸர் எஸ்கே தாஸ் அவர்களுக்கு வந்து ஏர் விஸ்தாராக்கு வந்து ஏற்கனவே அவர் he has already informed. So அது பண்ணிட்டாங்க. இது என்னன்னாக்கா 3 கேட்டகரிஸ் ஆஃப் மெயின்டெனன்ஸ் இருக்கும் இப்போ இருக்கு, ஏ, பி அண்ட் சின்னு சொல்லிட்டு. ஏனாக்க ஒரு டெம்பரரி மெயின்டைன் பண்ணி if the problem is very trivial அப்படின்னா கிளியர் பண்ணுவாங்க. பினாக்க கொஞ்சம் இன் டெப்த் அது பண்ணுவாங்க. சினாக்க கண்டிப்பாக அதை வந்து entire aircraft will be disassembled, made ready and assembled. So it will take lot of time போல இருக்கு. 6 months to 9 months ஆகுன்றாங்க அது மாதிரி பண்ணுறதுக்கு. ஸோ இவங்க எந்த வகையில் கோட்டை விட்டாங்கன்னு தெரியல. ஸோ நம்ம கான்ஸ்பிரசி
கிட்டத்தட்ட இந்தியன் படம் வந்த மாதிரி தான் இருக்கு, ஞாபகம் இருக்கா? 30 இயர்ஸ் பேக் இந்த இந்தியன் படம் வந்து 1996ஓ 96 தான் கரெக்ட். கமல்ஹாசன் நடிச்ச படம் இதே தான். ஒரு டப்பா காரை டப்பா பஸ்ஸை கொண்டு வந்து விடுப்பார் கவுண்டமணி.
கரெக்ட்.
அதுக்கு வந்து இது எஃப்சி கொடுத்து பசங்கள்லாம் க்ளோஸ் ஆகிடுவாங்க. ஸோ அதான் பெரிய இதுவாகும். அந்த மாதிரி கிட்டத்தட்ட இது மாதிரி ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்கு, சல்தாக அப்படின்ற ஆட்டிடியூட்ல போயிருக்காங்கன்னு தோணுது.
போயிருக்காங்க. கான்ஸ்பிரசி தியரிஸ் வந்து ஆர் ஃப்ளோட்டிங் அரவுண்டு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நிறைய என்கொயரி அந்த அத்தாரிட்டிஸ், ஃபெடரல் ஏவியேஷன் அத்தாரிட்டிஸ் நிறைய பேர் வந்து ஆல்ரெடி இதை பற்றி என்கொயரிக்கு ஆர்டர் பண்ணதால நம்ம வந்து இதை பற்றி ஒன்றும் கமெண்ட் பாஸ் பண்ண முடியாது டில் சச் டைம் அந்த ரிப்போர்ட் வர வரைக்கும். இதுக்கு வந்து என்னன்னாக்கா CEO of Air India Mister Clive Campbell அவர் தான் வந்து he must be prosecuted against for criminal negligence. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா 260 பேருன்றது வந்து it's not joke. 56 Britishers passed away. So இது வந்து ரொம்ப சீரியஸாக வியூ பண்ணுவாங்க. TATA வந்து என்ன இனிஷியல் என்ன பண்ணியிருக்காங்க, 1 crore per person who has டைடுன்னு சொல்லிட்டு அவங்க they announced. And எல்லாத்தையுமே எந்த என்கொயரியும் நாங்கள் வந்து கோஆப்ரேட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. என்னன்னாக்கா குவாலிட்டி சர்வீஸுக்கு வந்து பேர் போன டாட்டாவே இந்த லட்சணத்தில் இருந்ததுன்னா we can very well imagine other things.
இல்லை, எனக்கு என்னமோ தோன்றதுன்னா we have to stop international flights from non metro cities. இப்போ இதே மாதிரி ப்ராப்ளம்னா I don't think நம்ம வந்து இப்போ டெல்லி, பாம்பே, கல்கட்டா, மெட்ராஸ்லேருந்து தான் போகிற ஃப்ளைட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரில. எனக்கு
இல்லை சுவாமி, இது வந்து கிளியர் கேஸ் ஆஃப் what, இது வந்து கிரிமினல் நெக்லிஜென்ஸ் தான். இது வந்து this could have happened anywhere.
negligence, but எல்லா இடத்துலையுமே வந்து இப்போ ஏர் ட்ராவல் இது பண்ணுறேன், எனேபிள் பண்ணுறேன், இன்டர்நேஷ்னல் ட்ராவல் அலோவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு.
இல்லை, ஃபார் இன்ஃபர்மேஷன், இந்த பிளேனே வந்து இனிஷியல் அதோட அந்த ஐட்னரியோட ஃபர்ஸ்ட் பாயிண்டே வந்து டெல்லி. ஸோ மெட்ரோ சிட்டி கேபிட்டல் தான் கிளம்பியிருக்கு. ஆன் ரூட் வந்து உங்களுக்கு அகமதாபாடு டு லண்டன் அப்படின்னும் போது கிரிமினல் நெக்லிஜென்ஸ் ஹஸ் ஹேப்பன்டுன்னு அந்த சர்ஃபேஸ் ஆஃப் it தெரியுது. இது இன் டெப்த் வந்து என்கொயரி இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணும்போது தான் தெரியும் இது வந்து எந்த லட்சணத்தில் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ஸோ இது Delhi Ahmedabad London flight, not Ahmedabad to இது கரெக்ட்.
இல்லை, இது டெல்லிலேருந்து கிளம்பி இருக்குது. டெல்லி அகமதாபாத், அகமதாபாத் டு டெல்லி அகமதாபாத்ல வந்த ஒரு பேசஞ்சர் வந்து ஆல்ரெடி ட்வீட்டட் டுடே மார்னிங் வந்து சம்திங் வாஸ் இது ரொம்ப ஜாரிங்லாம் இருந்திருக்கு. இந்த ஆக்சிடென்ட் விஷயமா ஏதாவது இதை பற்றி நான் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்கேன், பீப்புள் can reach me அவுட்னு சொல்லிட்டு, ரீச் அவுட் டு மீன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்கார். அவரும் என்கொயரி பண்ணுறான்னு நினைக்கிறேன்.
அது பண்றாங்க. பட் இன்னொன்று இந்த பேர்டு ஹிட் மாதிரின்னு தெரியல. பட் என்னன்னா இந்த ரெசிடென்ஷியல் ஏரியா கிட்ட இருக்கு, நிறையா வந்தாச்சு இப்போ நியர் the airport.
இல்லை, அந்த த்ரஸ்ட்டுக்கு காரணம் வந்து அந்த ஹைட்ராலிக்ஸ் அப்படின்றாங்க.
இது
பட் ட்வின் இன்ஜின் ஏர்கிராஃப்ட் ரெண்டு இன்ஜினுமே சைமல்டேனியஸாக ஃபெயில் ஆனதுக்கு காரணம் வந்து சம் அதர் கோர் ப்ராப்ளம் இருந்திருக்கும். This maintenance engineers வந்து அதை ரொம்ப அசால்ட்டாக டீல் பண்ணியிருப்பாங்கன்றதான் தோன்றது நம்மளுக்கு.
அதான் இதெல்லாம் பார்க்கும்போது இப்போ நம்ம இந்தியா தமிழ்நாட்டில் வந்து பரந்தூர் ஏர்போர்ட் வருது அப்படின்னா அது எவ்வளோ ப்ரிகாஷன்லாம் பண்ணணும்னு இப்போ நமக்கு நினைக்க தோணுது. They should not allow any residential settlements near the airport at any cost.
இல்லை, ஜென்ரலாக வந்து இந்த அப்பாத்தி, இன்டிஃபரன்ஸு, இந்த லேக்கடைசிக்கல் ஆட்டிடியூட்லாம் வந்து are part of human composition அப்படின்னும் போது எங்கே வேணால் நடக்கும். இது வந்து இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டு, இது மெட்ரோ சிட்டிஸ் அப்படின்லாம் இல்லாமல் this could have happened anywhere.
Anywhere. But எனக்கு என்னமோ அதான் இந்த Black Box தான் தெரியும்னு தோணுது இப்போ. அது they investigate and black box.
இல்லை, Black பாக்ஸில் ஜென்ரலாக என்ன இருக்கும், அதில் வந்து கான்வர்சேஷன் இருக்கும், அதுதானே. 5 மினிட்ஸ்லேயே வந்து கிராஷ் ஆகிடுது அப்படின்னும் போது this CEO of Air India has got a lot to answer. ஏன்னா அந்த காஸ்ட் கட்டிங்னு சொல்லிட்டு ஏதாவது முக்கியமான கிரிட்டிக்கல் எக்யூப்மெண்ட் வாங்கி தராமல் விட்டுட்டாங்களா, நிறையா இருக்கும். அது வந்து அந்த இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் தெரியும்.
அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. சி, அது ரைட் இருக்கலாம். ஏன்னா இப்போ எவ்வளோ ஃப்ளைட்ஸ் வந்துட்டு போயிட்டு இருக்கு. இப்போ நான் அமெரிக்காலேருந்து நம்ம இந்தியா போனால் கூட same flight keeps going and coming.
ஆமாம் ஆமாம்,
So அவங்களுக்கு அதான் profitable. They cannot just ground the flight.
Correct.
So இப்போ லுப்தான்சாலாம் ஜெர்மனிலேருந்து மெட்ராஸ்க்கு வருதுன்னா அவன் நைட்டு 11:30க்கு நம்ம வரான், 1:30 கிளம்பிடுறான். அதே ஃப்ளைட் வந்து கிளம்ப 11:30 10:30க்கே வருது. It again same evening it leaves 1:30 AM, again it leaves to Germany, Frankfurt. அது மாதிரி இது இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் தான் they operate like that. அப்போ தான் வந்து they can make it viable. இல்லாட்டி அதை சும்மா வச்சுட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் கிடையாது. பட் இது வந்து ஒரு பெரிய இதுதான் இப்போ அட்லீஸ்ட்
ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, Federal Aviation Authority of United States இந்த என்டையர் ஃப்ளீட் ஆஃப் 787 ட்ரீம் லைனர்ஸை வந்து one point of time ground பண்ணிட்டாங்க. கிரவுண்ட் பண்ணிட்டு கம்ப்ளீட்டாக all the aircraft thoroughly overhauled. அதுக்கப்புறம் அவங்களுடைய ஸ்ட்ரிஞ்சன்ட் பேராமீட்டர்ஸ்க்கு ஒத்து வந்த அப்புறம் தான் வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு கிளியர் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ரிஞ்சன்ட் ப்ரொசீஜர்ஸ்லாம் ஃபாலோ பண்ணாமல் just for the greed of making profit தான் பண்ணியிருக்காங்கன்னு தோன்றது, கிரிமினல் நெக்லிஜென்ஸ்.
தெரியல, அதான் பார்க்கணும். But let's hope the investigation is fast and we get the truth. Once again நம்ம இந்த விபத்தில் வந்து உயிர்ந்தவங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள்.
At least let's hope it doesn't get repeated. So இந்த ஒரு சோக நிலையில வந்து we should not lose our focus on the Pahalgam issue. அது இப்போதான் வந்து கரெக்டாக மக்கள்ல வந்து எல்லாமே இருக்கும்போது something might happen. So Modi government should be more alert அப்படின்னு தான் தோன்றது. Alertness should never be brought down. அதுதான் வந்து important. Once again thanks. Jai Hind.
Thank you.